சரி, 19, 20வது கேள்வி கவனிங்க. காட்டப்பட்டுள்ள அழுத்தமானிச் சுற்றிலே கலம் ஈயின் அகத்தடை புறக்கணிக்கத்தக்க அளவுக்கு சிறியது. ஸோ நான் அந்த டியூப்லே சரியா ஒரே படத்தை தான் திரும்ப திரும்ப சொல்லி கொண்டிருக்கோம். ஸோ டியூப்லே கவனிங்க. சரியா? ஸோ அகத்தடை புறக்கணிக்கத்தக்க அளவுக்கு சிறியது. ஒரு தடை ஆரை தொடரில் தொடுக்கும் போது ஈ நோட்டிற்கு பெறப்படும் சமப்படுத்திய நீளம் எல் இரட்டிக்கின்றது. எல் வந்து இரட்டிக்கின்றது என்று சொல்றாங்க. எதுக்கு தொடுக்கக்குள்ள? ஈக்கு தொடுக்கக்குள்ள. சரியா? ஈனா முதன்மை சுற்றிலுள்ள அகத்தடை. இதுக்கு முதல் நாம செஞ்ச ஒரு கேள்வியில எந்த கேள்வியில 18ஆம் கேள்விக்கும் 20ஆம் கேள்விக்கும் இடையிலான வித்தியாசம் என்னன்னு சொன்னா பிள்ளைகள், 18ஆம் கேள்வியில பாத்தீங்கன்னு சொன்னால் துணை சுற்றிலுள்ள களத்துக்கு சமாந்தரமாக வந்து ஆறு தொடுத்தவங்க, புறத்தடை தொடுத்தவங்க. 20வது கேள்வியில முதன்மை சுற்றிலுள்ள களத்துக்கு தொடுக்கிறாங்க. ஸோ எப்படியோ முதன்மை சுற்றிலுள்ள களத்துக்கு தொடுத்தால் அந்த கம்பிக்கு குறுக்கே விழுந்த என்ன மாறும்? அழுத்தம் மாறும். அழுத்தம் அரவாசியா மாறும். என்ன அதில் ஒரு தடை ஆறை தொடுக்கிறாங்க, அழுத்தமான கம்பியில தடை அது சொல்லிடலாம். கவனிங்க, இதை கொஞ்சம் செய்வோம். இது கொஞ்சம் அதே மாதிரி ஐடியா 18ஆம் கேள்வி மாதிரி ஐடியா கொஞ்சம் வித்தியாசம் சிக்மா மாறுற மாதிரியா கேள்வி பாருங்க. ரைட்,
செக்யூரிட்டியில நான் கொடுத்து தான் வச்சிருக்கேன். ரைட்,
கவனிங்க, கொஞ்சம் நேரம் படம் தான் ஒரு ஓகே. சரி, இந்த இடத்துல என்ன செய்யறாங்கன்னு சொன்னா கவனிக்கணும், சரியா கவனிக்கணுமா? ரெண்டாவது செட்டப்ல செஞ்ச விஷயம் வந்து இந்த இதுக்கு குறுக்காக கொண்டு வந்து ஒரு குறிப்பிட்ட ஆழ தொடுத்தது. இதுதான் அவங்க செஞ்ச விஷயம். அப்படி செய்யக்கூட இந்த கம்பியை குறுக்கே இருக்கிற அழுத்தம் அந்த முனைகளுக்கு குறுக்கே, இந்த முனைகளுக்கு குறுக்கேன்னு சொன்னால் இந்த முனைகளுக்கு குறுக்கே மாதிரியே இந்த முனைகளுக்கு குறுக்கே விழுந்த அழுத்தம் மாறுது. அந்த அழுத்தம் மாறுறதுல வந்து எல் வந்து 2L மாறுது. சரி, அந்த 18ஆம் கேள்வி இவிடுத்த 18ஆம் கேள்வி எழுதினா 18ஆம் கேள்வியில செஞ்ச மாதிரி அந்த இடத்துல உடனே ஒரு முடிவுக்கு வந்தனாம இந்த இ வந்து இ பை 2 மாறுதுன்ற மாதிரி எல் வந்து 2L மாறுது, இ வந்து மாறி இ அவுட்டா இ நோட்டா என்ன போட்டிருக்காங்க? இ நோட், இ நோட் மாறிலியாக இருக்கு, இவர் மாறிலியாக இருக்கு. எல் மாறுதுன்னு சொன்னா சிக்மா எல் 2 மடங்காயினால் சிக்மா வந்து எத்தனை மடங்காயிருக்கு? சிக்மா எத்தனை மடங்காயிருக்கு?
L 2 மடங்காது என்று சொன்னால் சிக்மா வந்து எத்தனை மடங்காயிருக்கு? அழுத்த படிக்கிற எத்தனை மடங்காயிருக்கு? சிக்மா தர L தான் E. ஆகவே L 2 மடங்காயினால் சிக்மா அரை மடங்காயிருக்கும். ரைட். அப்ப சிக்மா அரை மடங்காகி இருந்தால் மொத்த நீளம் மாறல, இது குறுக்கே விழுந்த அழுத்தம் எத்தனை மடங்காயிருக்கு? சிக்மா அரை மடங்காயினால் இந்த கம்பிக்கு குறுக்கே விழுந்த மொத்த அழுத்தம் எத்தனை மடங்கு? அரை மடங்கா இருக்கும். ரைட். ஸோ விஷயத்துக்கு நேரடியா வந்தாச்சு. ஸோ ஆரம்பத்துல E என்ற அழுத்தம் விழுந்தது, இப்போ வந்து E/2 என்ற அழுத்தம் விழுது. E/2 என்ற அழுத்தம் விழுது. முனைகளுக்கு இடையிலான அழுத்தத்துக்கான சமன்பாடு என்ன? அதே சமன்பாடு நான் சொல்லி தந்திருக்கேன். RAB கீழுக்கு இந்த இருக்கேன் ரைட் இங்க இதை வச்சிருக்கோம். இதுக்குள்ள இந்த முனையால குறுக்கே விழுகின்ற அழுத்தம். இந்த இடத்துல என்ன பிரச்சனைன்னு சொன்னால், இதுக்குள்ளால வார கரண்ட் இதுக்குள்ளாலையும் ஓடுது, இதுக்குள்ளால வார கரண்ட் இதுக்குள்ளாலையும் ஓடுது. இவரும் இவரும் இந்த களத்துக்கு எப்படியான தடை, மேலுக்கு இருக்கிற ஆறும் இந்த இருக்கின்ற ஆறும் இந்த களத்துக்கு எப்படியான தடை, அப்படிப்பட்ட தடை தொடர் தடையா, தொடர் தடையா சமாந்தர தடையா? தொடரா தொடுக்கிறாங்களா சமாந்தரமா தொடுக்கிறாங்களா? இல்லையா? என்ன சொல்றாங்க? தொடர்ல தொடுக்கிறாங்களா? ரைட் ரைட் கவனிங்க, நான் ரைட் ரைட் கவனிங்க, ரைட் கவனிங்க. ரைட். இப்ப வந்து E அழுத்தம் விழுந்ததுல E/2 அழுத்தம் விழுதுன்னு சொன்னால் இவருக்கு குறுக்கே E/2 அழுத்தம் விழுந்திருக்கு. ஆமா இல்லையா? மொத்த அழுத்தம் இது குறுக்கே பாதி அழுத்தம்னா இது குறுக்கே பாதி அழுத்தம். சோ ரெண்டுக்கும் இடையில சமமான அழுத்தம் விழுதுன்னு சொன்னால் இதுக்கெல்லாம் செய்யவே தோழி போட்டு செய்ய தோழி கவனிங்க. E அழுத்த E விநியோகம் செய் E அழுத்தம் இதுக்கு முன்னர் விழுந்தது. இப்போ வந்து E/2 அவர் மாறி இருக்காருன்னு சொன்னால் மிகுதியா இருந்த E/2 எங்க விழுந்திருக்கும்? இவருக்குள்ள விழுந்திருக்கும். இவரும் E/2 இவரும் E/2 சொன்னால் ரெண்டு கூட மின்னோட்டம் சமன், மின்னோட்டம் சமன், மின்னோட்டம் சமப்படுத்தினால் இவரும் E/2 இவரும் E/2 சொன்னால் தடைகளின் பெருமானம் அப்படியா இருக்கு. வெளியிட்டே நிக்கிறதவள இது கூட நேரம் மினக்கடுத்தி எந்த ஒரு விஷயமும் எழுத வேண்டியதுக்கான எந்த ஒரு அவசியம் இல்லை. விளங்கித்தான் இதுக்கான எழுதி செஞ்சாங்களே இருப்பாங்க, இந்த கூட்டத்துல இருப்பாங்க, இருப்பீங்க என்ன. ரைட். வெளியே செய்யறதுக்கான தேவை இருக்கா இல்ல? சரியா? இப்ப இந்த கேள்விக்கெல்லாம் எழுத போகக்குள்ள என்ன நடக்குது? நமக்கு எக்ஸாமுக்கு டைம் காணாம வருது. நேத்து பேப்பர் செஞ்சாங்க டைம் காணாம இருந்தா 2 மணி நேரம் செய்யக்கூடியதா இருந்தா டைம் காணாம வந்துட்டா. எக்ஸாம் செய்தவர்கள் உங்கள் அனுபவங்களை பகிர்ந்து கொண்டீர்கள் என்று சொன்னால் டைம் காணும்.